ஹாய் செல்லக்குட்டி, Swaminathan விஜயோட ஃபேன்ஸுக்கெலாம் ஒரு சூப்பரான நியூஸ் வந்து கொண்டுட்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, நம்ம Swaminathan விஜய் வந்து இத்தனை நாளாக வந்து மகாநதி சீரியல் மட்டும்தான் வந்து நடிச்சிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ இப்போ அவர் ஒரு புது சீரியலில் வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ அதுக்கான ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அது என்ன சீரியல் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜீ தமிழில் வந்து வீரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அந்த வீரா சீரியல் வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பை பெற்றதுனால, அதிக ஃபேமஸ் ஆனதுனால அந்த சீரியலை வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு மொழியில் வந்து டப் பண்ணுறதா இருக்காங்க. ஸோ அந்த தெலுங்கு மொழி டப்பிங்கில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு வீரா சீரியலில் தான் நம்ம சுவாமி விஜய் வந்து கமிட் ஆகியிருக்காரு. ஸோ இவருக்கு ஜோடியாக யார் நடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் டிவியில் வந்து நீ நான் காதல் அந்த சீரியலில் நடித்தாங்க இல்லையா அந்த ஹீரோயின். ஸோ அவங்க தான் வந்து இதில் வீரால வந்து Swaminathan விஜய் கூட வந்து சேர்ந்து நடிக்க போகிறாங்க. ஸோ அவங்களும் ஒரு சூப்பரான ஆக்டர்ஸ் தான். நீ நான் காதல் அந்த சீரியல்லையே அவங்க நல்லா ஒரு லவ் அண்ட் ரொமான்ஸ் இந்த ஒரு எல்லா ஜானர்லையுமே கொஞ்சம் கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ அவங்க சுவாமிநாதன் கூட வந்து பேராக போகிறாங்க. ஸோ இவங்க காம்பினேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியல. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வந்து போட கூட போட்டிருந்துருக்கலாம். ஆனால் அது போட மாட்டாங்க இல்லையா? சேம் வந்து இப்போ இங்கே ஒரு சீரியல் வந்து போயிட்டுருக்கிறதுனால சேம் அதே ஹீரோயின் வந்து அங்கே போட மாட்டாங்க. ஸோ அதுக்காண்டி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள அந்த ஹீரோயின் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது தெலுங்கு மொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நிறைய ரசிகர்கள் மொழியா எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி விஜய்க்காகவே வந்து நிறைய பேர் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான இதுதான். ஸோ சுவாமி விஜய்க்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி விஜய் வந்து கமரு 2 படத்தில் வந்து நடிச்சிருக்காரு. அது வந்து May 30 வந்து ரிலீஸ் ஆகுது. அதையும் மறக்காமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சுவாமி விஜய் இன்னொரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமிட் ஆகிருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பாக சுவாமி விஜய் வெள்ளித்திரையில் வந்து அடுத்தடுத்த வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவர் கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளித்திரையில் ஒரு நல்ல இடத்த பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி விஜய்க்கு நம்மளோட வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கலாம்.